வணக்கம் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவின் இறுதியில் வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரியவர் சமோசா விற்று கொண்டிருந்தார். அந்த வட்டாரத்தில் இவர் கடை பிரபலம். ஒரு நாள் அந்த கம்பெனி மேனேஜர் கடைக்கு வந்து சாப்பிட்டு கொண்டே, நீங்கள் நல்ல நிர்வாகம் பண்ணுறீங்க, தொழிலை நல்லா வளர்த்துருக்கீங்க. இதுவே என்னை போல பெரிய கம்பெனியில் வேலையில் இருந்திருந்தா நீங்களும் என்னை போல பெரிய அளவு முன்னேறி இருக்கலாம் இல்லை என்றார். பெரியவர் புன்னகைத்து விட்டு சொன்னார், இல்லை, நான் உங்களை விட நன்றாகவே முன்னேறி இருக்கேன் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த மேனேஜர் என்ன கேட்டார், எப்படி அப்படின்னு கேட்டார். அப்புறம் அந்த சம்சா கடைக்காரர் சொல்கிறாரு, 10 வருஷத்துக்கு முன் நான் இந்த தொழிலில் நுழைந்து கூடையில் சமோசா விற்ற பொழுது நீங்கள் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தீர்கள். அப்போது என் வருமானம் மாதம் 1000 ரூபாய், உங்கள் வருமானம் மாதம் 10,000 ரூபாய். நீங்கள் இப்போது மேனேஜர் ஆகிவிட்டீங்க, மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறீங்க. இப்போ எனக்கு சொந்தமாக இந்த கடை இருக்குது, இந்த வட்டாரத்தில் நல்ல பேர் குட்வில் இருக்குது. நானும் மாதம் 1 லட்சமோ இல்லை அதைவிட அதிகமாகவே சில சமயம் சம்பாதிக்கின்றேன். நாளை என் வாரிசுகளுக்கும் இந்த தொழிலை நான் தர முடியும். அவர்கள் என்னை போல ஜீரோவில் இருந்து துவங்க வேண்டாம், நேரடியாக முதலாளியாக வந்து கடையை வளர்த்தால் போதும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. உங்கள் பதவியை உங்கள் மகனுக்கு அப்படியே தர முடியாது. உங்கள் இத்தனை வருஷ உழைப்பின் பலன் உங்கள் முதலாளி மகனுக்குத்தான் போகும். உங்கள் மகன் மீண்டும் ஜீரோவில் இருந்துதான் துவங்க வேண்டும். நீங்கள் பட்ட இத்தனை கஷ்டத்தையும் அவனும் படுவான். உங்கள் மகன் உங்களைப் போல மேனேஜர் ஆகும் பொழுது என் மகன் எந்த நிலையில் இருப்பான் என்று நீங்கள் கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். ஒருவேளை என் மகனிடம் வேலைக்கு வந்தாலும் வரலாம் என்றார். இந்த கதையின் அர்த்தம் சமோசா கடை நடத்துங்கள் என்பது இல்லை. எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனை, பணக்கார முதலைகளுக்காக உழைப்பதை நிறுத்தி எமது அறிவையும் உழைப்பையும் எமது வாழ்க்கையை முன்னேற்ற பயன்படுத்துவோம் என்பதுதான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.